டீ காப்பில சர்க்கரை அதிகமா போட்டு குடிக்கிறீங்க. சர்க்கரை அதிகமாச்சுன்னா எம மேல கூப்பிட்டு பாரு, பாத்துக்கங்க.
பாத்தியா, எடுத்த உடனே பயமுறுத்துற. எங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லு.
வெள்ளை சர்க்கரை அதிகமா சேர்த்தா தோல் சுருக்கம் வரும், ஃபேஸ்ல பிம்பிள்ஸ் வரும், தலைமுடி வெள்ளையா மாறும், அப்பப்போ தலை சுத்தல் ஏற்படும், முக்கியமா உடம்பு எடை அதிகரிக்கும்.
நாங்க என்ன சாப்பிட்டாலும் அது நீதான் இருக்க. தலைவலின்னு டீ காஃபி குடிச்சாலும் அதுலயும் நீதான் இருக்க. நாங்க என்ன பண்றது?
சில பேர்லாம் ஒரு நாளைக்கு பத்து டீ பதினஞ்சு டீ குடிக்கிறீங்க. கேட்டா நான் டீ அடிக்ட்டுன்னு பெருமையா சொல்லிக்கிறீங்க. இதுல வேற கிரீம் பிஸ்கெட்டு ஸ்வீட்டு உங்க இஷ்டத்துக்கு சாப்பிடுறீங்க. நல்லா இருக்கிற உடம்ப ஒண்ணு இல்லாம பண்ணிடுறீங்க. இனிப்பு சேர்க்காம இருந்தாலே உடம்பு எடை குறையும், ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது.
அப்பனா ஒல்லியா இருக்கிறவங்க உன்னை நிறைய சாப்பிட்டா குண்டாயிருவாங்களா? எப்படி என் கேள்வி.
நல்லா குண்டாவும் வருவீங்க. நான் சொல்ல போற நோயும் வரும். மூளைக்கு போற ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும், இதே சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். உங்களுக்கு அன்பு பரிசா சக்கரை நோயை கொடுப்பேன்.
அதுக்கு பதிலா வெல்லம், கருப்பட்டி, ஒரிஜினல் தேன் எடுத்துக்கலாம்.
முக்கியமா புற்றுநோய் வரும், கல்லீரல்ல பிரச்சனையும் வரும். என்ன சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லா இனிக்கும், ஆனா நோய் வந்தா உங்களுக்கு கசக்கும். சின்ன பசங்களை விட மோசமா பெரியவங்க தான் சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிடுறீங்க. அது மாதிரி ஆளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.